அடுத்தது பாருங்க, மாந்தி தருகின்ற பலன் அப்படின்னா 1, 4, 7, 10 என்ற கேந்திரத்தில் மாந்தி இருந்தால், அதாவது லக்னமோ அல்லது 4ஆம் இடம் என்று சதுர்த்த கேந்திரம் அல்லது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திரம் அல்லது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரம், இந்த 1, 4, 7, 10 இந்த இடத்துல மாந்தி இருந்தா இந்த ஜென்மத்துல தெரிந்தே தவறுகளை செய்து அதன் பலனை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்பதை இந்த மாந்தி பகவான் நமக்கு சுட்டி காட்டிடுவாருங்க. அதற்குண்டான தண்டனையும் இந்த ஜென்மத்திலேயே அவங்களுக்கு கிடைச்சிடும். அதாவது லக்னத்துல 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல இந்த 4 பாவகத்துல மாந்தி இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் தெரிந்தே தவறுகளை செய்து இந்த ஜென்மத்திலேயே அந்த பலனை அனுபவிக்க போறார். எந்த பலனை? தவறு செய்த அதற்குண்டான தண்டனை பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்ப இத பலன்கள் நடக்கும் அப்படின்னாக்கா, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானாதிபதிகள் தசை நடத்துவாங்க இல்லைங்களா, அப்ப அவங்களோட தசைகள்ல இல்ல அப்படின்னாக்கா அவங்களுடைய புத்திகள், ஏன்னா யோகாதிபதியா இருந்தா கூட அந்த 6ஆம் அதிபதி தசையோ புத்தியோ வந்துதானே தீரும், புத்தி வரும் இல்லைங்களா, அப்ப அந்த புத்தியிலயும் அவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்துல 2, 5, 8, 11 இந்த இடத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த பிறவியிலேயே நிறைய தவறுகள் செய்வாங்க. இதற்கு உண்டான தண்டனைய அடுத்த பிறவியில தான் அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த பிறவியில அவங்க ரொம்ப நல்லவங்களா பிறந்திருப்பாங்க. நான் இப்ப நல்லவளா தானே இருக்கேன், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலையே, எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, முற்பிறவியில நிறைய பாவ கர்மாக்களை செய்திருப்பாங்க. அதாவது 2, 5, 8, 11 மாந்தி இருக்கிறவங்களுக்கு அடுத்த பிறவியில நிச்சயமாக தண்டனை உண்டு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. அடுத்தது பாருங்க, 3, 6, 9, 12 இந்த இடத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க சென்ற பிறவியில செய்த தவறுகளுக்கு இந்த பிறவியில அவங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிறவியில அவங்க நல்லவராகவும் வசதி உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. இந்த பிறவியை பொறுத்த வரைக்கும் அவங்க கர்மாவை அனுபவித்து தீர்த்து கொள்ளவே பிறந்த பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா மாந்தி எந்த ஒரு கிரகத்துக்கும் கட்டுப்படாதுங்க. எந்த நட்சத்திரமோ அல்லது ராசியோ மாந்திக்கு அப்படின்னு எதுவும் தனிப்பட்ட முறையில கிடையாது. மாந்தி எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை பாதிக்கும் தன்மை மாந்திக்கு உண்டு. அதே போல திதிசூன்ய வீட்டுல மாந்தி இருக்கிறாரு அப்படின்னா திதிசூன்யம் மாந்தியை பாதிக்காது. இன்னும் மேலும் நம்மளுக்கு ஜாதகருக்கு தான் திதிசூன்ய வீட்டுல மாந்தி இருக்கும்போது அதிகமான பாதிப்புகள் கிடைக்கும். அதே போல மாந்தி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் எந்த உறுப்பை குறிக்கிறதோ அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்கும். உதாரணமா லக்ன பாவகத்துல இருக்காருன்னா தலைவலி, தலை சார்ந்த பிரச்சனை, இதுல ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். தலையில ஒரு பாதிப்பு இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, கண் சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு உண்டு. இது போல மாந்தி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்துக்கு என்ன உறுப்போ அந்த உறுப்பு சார்ந்த விஷயத்துல அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதே போல மாந்திக்கு மறைவு ஸ்தானம் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. மாந்தி எங்க இருந்தாலும் அவர் என்ன வேலையை செய்யணுமோ, 6ஆம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு, 12ல இருக்காரு அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய வேலையை நிச்சயமாக செய்து விடக்கூடியவர். அதே போல மாந்திக்கு முன்பின், அதாவது மாந்தி ஒரு இடத்துல 1ஆம் பாவத்துல இருக்காருன்னு வச்சுங்க, 12ஆம் இடத்தை பார்ப்பாரு, 2ஆம் இடத்தை பார்ப்பாரு, நேரு 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப இந்த இடங்களுக்கும் பாதிப்புகள் உண்டு. அதே போல மாந்திக்கு குருவினுடைய பார்வை இருக்குது, தோஷம் குறையும் அப்படின்னா கண்டிப்பாக தோஷம் குறையாது. ஒரு சில விஷயத்துல சில பிரச்சனைகள் குறையுங்க. அது என்ன மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாந்தி எந்த வீட்டுல நிக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி, எந்த வீட்டுல நிக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்று இருந்தால் அல்லது லக்ன கேந்திர கோணங்களில் இருந்தால் தீய பலன் சற்று குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வீடு கொடுத்தவன் வலிமையா இருக்கும் பொழுது கொஞ்சம் கெடுபலன்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா மாந்தி வந்து மகர கும்ப வீடுகள்ல இருக்கிறது நன்மை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த லக்னமா இருந்தாலும் 10ஆம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நன்மைகள் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல சனி பகவானுடைய மகன் இல்லையா, அதனால சனியினுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகின்ற பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல நிற்கும் பொழுது சில நல்ல பலன்களை தருகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. மாந்தி நின்ற நட்சத்திரம் எதுவோ அதன் அதிபதியின் மூல திரிகோண வீடு கடுமையான பாதிப்பை பெறும். அதாவது மாந்தி வந்து ஒரு நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப மாந்தி வந்து புதனோட நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மாந்தி வந்து கேட்டை, ஆயில்யம், ரேவதி இது மூணும் வந்து புதனோட நட்சத்திரங்கள். அப்ப கேட்டையிலேயோ அல்லது வந்து ரேவதியிலேயோ நிற்கும் பொழுது புதனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்ப புதனுடைய மூல திரிகோண வீடு பாருங்க, கன்னி வீடு தான் புதனுடைய மூல திரிகோண வீடு. இந்த மூல திரிகோண வீடு லக்னத்துக்கு என்ன பாவமா வருதோ அந்த பாவகம் சார்ந்த பிரச்சனை அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக இருக்கும். ரெண்டாம் இடமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பொருளாதாரம், தனம், வாக்கு, குடும்பம், இதுல அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அஞ்சாம் இடமா வருதுன்னு வச்சுங்க, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும்.